தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஆறு ஆறு எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் நடந்த LCM HCF கொஸ்டின் வந்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடியே LCM HCF வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? LCM HCFல பார்ட் ஒன்று வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது வந்து பார்ட் ரெண்டாவது வீடியோ. ஓகேவா? அந்த வீடியோவோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம சம்ஸ் பார்ப்போம். பின்வருவனவற்றுள் மீ மீப்போமா LCM கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ பதினாறு மைனஸ் பன்னெண்டு எட்டு. இந்த மைனஸ் பன்னெண்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மைனஸ் பன்னெண்டு மைனஸாகவே தான் இருக்கும். ஓகேவா? அதனால் அதை விட்டுட்டு மீதி பதினாறு பன்னெண்டு எட்டு இதுக்கு நம்ம LCM எடுப்போம். இப்போ எடுத்தோம்னா நாலாலேயே எடுத்துடலாம். சீட்டாக எடுத்தோம்னா நாலு நாலு பதினாறு, மூணு மீதி ரெண்டு. திரும்ப இங்கே ரெண்டு போட்டோம்னா இங்கே ரெண்டு டைம் வரும், இங்கே மூணு, இங்கே ஒன்று வந்துடும். அப்போ மீதி வேறு வழியே இல்லை, எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ண வேண்டியதான். அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணால் நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு பதினாறு, பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தி எட்டு. அப்போ மைனஸ் நாற்பத்தி எட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு எம் இருக்குது, இங்கே எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர் இருக்குது, இங்கே என் ஸ்கொயர் இருக்குது. அப்போ எல்சிஎம்ங்கிறப்ப இருக்கிறதுலே மேக்ஸிமமாக தான் நம்ம பார்க்கணும். இங்கே எம் இருக்குது, இங்கே எம் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இருக்கிறதுலே மேக்ஸிமம் எம் ஸ்கொயர். அடுத்து வேறு என்ன இருக்குது? என் இருக்குது, இங்கே என் ஸ்கொயர், இங்கே என் ஸ்கொயர். அப்போ என் ஸ்கொயர். அப்போ ஆன்சர் என்ன? Minus forty eight m square n square, option C. Next question, இரு சார்பகா எண்களின் மீப்போமா LCM வந்து ஐயாயிரத்தி ஐந்து. அவற்றில் அவ்விரு சார்பக எண்களில் ஒரு எண்ணோட மதிப்பு அறுபத்தஞ்சு எனில் மற்றொரு எண்ணோட மதிப்பு. இப்போ சார்பகா எண்கள்னால் நம்ம என்னன்னா பகா எண்களுக்கும் சார்பகா எண்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டு ஒரு பகா எண், மூணு ஒரு பகா எண், அதே மாதிரி அஞ்சும் ஏழும் ஒரு பகா எண்கள். ஓகேவா? இப்போ சார்பகா எண் அப்படிங்கிறது நாலு ஒன்பது இப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த நாலுங்கிறது ஒரு பகு எண், ரெண்டால் டிவைட் ஆகும். ஒம்போதுங்கிறது மூணால் டிவைட் ஆகும். ஆனால் இந்த நாலையும் ஒம்போதையும் ஒரே நம்பரால் டிவைட் பண்ண முடியாது. ஓகேவா? அப்போ நாலுங்கிறது ரெண்டால் டிவைட் ஆகும், ஒம்போதுங்கிறது இப்போ பகா எண்ணுங்கிறது வேற, ரெண்டு மூணு பகா எண். ஓகேவா? இப்போ நாலுங்கிறது ஒரு ரெண்டால் டிவைட் ஆகும், ஒம்பது மூணால் டிவைட் ஆகும். ஆனால் ரெண்டுமே பொதுவாக ஒரே நம்பரால் டிவைட் ஆகாது, தனித்தனியாக வேறு வேறு நம்பரால் டிவைட் ஆகும். இப்போ நாலையும் ஒம்போதையும் பொதுவாக எந்த நம்பராலாவது டிவைட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதுக்கு பேர் தான் சார்பகா எண்கள். ஓகேவா? அப்போ இப்போ இந்த மாதிரி சார்பகா எண்கள் இருக்குன்னா அதோட LCM வந்து அந்த ரெண்டு எண்களோட பெருக்கு தொகையாக தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து கான்செப்ட். இப்போ நாலுங்கிறது ஒரு சார்பகா எண்ணு, ஒன்பது ஒரு சார்பகா எண்ணு. இப்போ இது இதோட LCM நம்ம கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவான காரணி ஏதாவது இருக்கா? இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? இந்த நாலையும் ஒன்பதையும் மல்டிபிள் பண்ணிடணும். மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும், முப்பத்தி ஆறுன்னு கிடைக்குமா? அதுதான் இந்த ரெண்டு நம்பரோட LCM. அதே கான்செப்ட் தான் நமக்கு இங்கே.
இப்போ ஐயாயிரத்தி அஞ்சுங்கிறது LCM கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு நம்பர் இருக்குது, அது சார்பாக என்னன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு நம்பர் எக்ஸு ஒய்யு, எக்ஸ்னு ஒரு நம்பரு, ஒய்யின்னு ஒரு நம்பர், ரெண்டையும் மல்டிபிள் பண்ணாதான் என்னது நமக்கு இந்த ஐயாயிரத்தி அஞ்சு. அவ்வளோதான். அந்த கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் போட்டுடலாம். ஒரு எண்ணோட மதிப்பு அறுபத்தஞ்சு. அப்போ இன்னொரு எண்ணு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு எண்ணு எக்ஸ் நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஒய் தான் நமக்கு வேணும். ஐநூற்றி ஐயாயிரத்தி அஞ்சு. இப்போ அறுபத்தி அஞ்சால் இதை டிவைட் பண்ணால் ஆன்சர். அறுபத்தஞ்சால் அஞ்சால் டிவைட் பண்ணால் பதிமூணு ஆயிரத்தி ஒன்று. இப்போ இந்த பதிமூணு ஆயிரத்தி பதிமூணால் ஆயிரத்தி ஒன்று டிவைட் பண்ணால் எவ்வளவு? பதிமூணால் டிவைட் பண்ணால் ஏழு ஏழு எழுபத்தி ஏழு வரும். ஓகேவா? அப்போ இந்த ஒய்ங்கிறதோட வேல்யூ என்ன? எழுபத்தி ஏழு. இப்போ எழுபத்தி ஏழு தான் ஆன்சர். அவ்வளோதான். அந்த சார்பாக என்ன என்னன்னு தெரிஞ்சு வச்சுட்டா நமக்கு முடிஞ்சு ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து HCF ஒரு பெரிய இது கொடுத்துட்டு HCF மூணு விதமானது கொடுத்துட்டு HCF கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்பரை மட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு இதோட HCF போட்டோம்னா ரெண்டு ஒன்று ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு. வேறு ஏதாவது வருமா? அவ்வளோதான். இதோ இதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ பொதுவானது என்ன? இதில் ரெண்டு தான் பொதுவானது. அப்போ HCF ரெண்டு. மீதி இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் இந்த நம்பர்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து லெட்டர்ஸ் பார்க்கணும். லெட்டர்ஸ் என்ன இருக்குது நமக்கு? ஃபஸ்ட்டு இதில் ஹச் ஸ்கொயர் இருக்கா? மூணுலையுமே கண்டிப்பாக பொதுவாக இருக்கக்கூடியதை மட்டும்தான் எழுதணும். இங்கே ஹச் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஹச் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஹச் தான் இருக்குது. அப்போ இருக்கிறதுலே மினிமம் ஏதோ அதை தான் நம்ம எழுதணும் HCF கேட்குறப்ப. LCM கேட்டால் இருக்கிறதுலே மேக்ஸிமம் எழுதிடணும். ஓகேவா? அப்போ இருக்கிறதே மினிமம் எக்ஸு. அதே மாதிரி இங்கே ஒய் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒய் ஸ்கொயர் தான் இருக்குது. அப்போ ஒய் ஸ்கொயர். அடுத்து இங்கே இசட், இசட் ஸ்கொயர், இசட். அப்போ இருக்கிறதுலே பொதுவானது இசட்டு வந்து மூணுலேயுமே இருக்குது. அதில் ரொம்ப சின்னது எது? இசட்டு தான். அப்போ இசட். அப்போ ரெண்டு எக்ஸு ஒய் ஸ்கொயர் இசட். இப்போ ஏ தான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு இது சிம்பிள் தான். மூணு நம்பர் கொடுத்துட்டு மூணு நம்பரோட மீப்போவா HCF கேட்குறாங்க. அதை மூணு நம்பர் அப்படியே போட வேண்டியதான். சிம்பிளான கொஸ்டின் தான். முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஐநூற்றி நாலு, அறுநூற்றி முப்பத்தி ஆறு. மூணால் கேன்சல் ஆகுமா? மூணால் கேன்சல் ஆகுமா? ஒன்று மூணு ரெண்டு. அடுத்து ஒன்று மீதி ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு எட்டு மூணு இருபத்தி நாலு. திரும்ப ரெண்டு ஒன்று ரெண்டு. அடுத்து ரெண்டால் கேன்சல் பண்ணலாமா இதை வந்து? ஆமாம், ரெண்டால் கேன்சல் பண்ணால் ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு, ஒன்று ஜீரோ ஆறு. திரும்ப இதை ரெண்டால் கேன்சல் பண்ணலாம். பண்ணால் மூணு ரெண்டு ஆறு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு அஞ்சு மூணு. அவ்வளோதான். இதுக்கு மேலே இது ஏதாவது பொதுவான இதால் கேன்சல் பண்ண முடியுமா? ஏழு அஞ்சு வேறு எதுவுமே கிடையாது. அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. பன்னெண்டு தான் என்னது நமக்கு இதோட HCF. Okay, next ஓகே, ஈக்குவேஷன் பெரிய ஈக்குவேஷன் கொடுத்துட்டு அதோட ஹெச்சிஎஃப் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து சம்மு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இப்போ எக்ஸ் கியூபு இப்போ மூணு லெட்டர் இருக்குதுன்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். X squared plus x minus ஒன்று இந்த மாதிரி மூணு லெட்டர் இருக்குன்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இங்கே x cube x square x plus two இருக்குது, இவ்வளோ பெரிய ஈக்குவேஷன் இருக்குது. ஓகேவா? அப்போ இது வந்து கொஞ்சம் பெருசு, பெரிய சம்மு தான், பெருசாக தான் சால்வ் பண்ணுவோம். இப்போ இங்கே x cube x square minus x plus two, இங்கே ரெண்டு எக்ஸ் கியூபு மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் அஞ்சு எக்ஸு மைனஸ் மூணு இருக்குது. ஓகே, அப்போ இதை இதை விட இது பெருசு. ஓகேவா? ஏன்னா இங்கே நார்மலாக எக்ஸ் கியூப் தான் இருக்குது, இங்கே ரெண்டு எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ இந்த டேர்ம் பெருசாக அந்த டேர்ம் எடுத்துக்கணும். அப்போ அந்த டேர்ம் பெரிய டேர்ம் என்னது? ரெண்டு எக்ஸ் கியூபு, அந்த டேர்ம் எழுதிடலாம். ரெண்டு எக்ஸ் கியூபு மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு அஞ்சு எக்ஸு மைனஸ் மூணு. ஓகேவா? இது இருக்கிறதுலே பெரிய டேர்ம். இந்த டேர்ம் இருக்குல்ல, இந்த டேர்மை இந்த டேர்மால் டிவைட் பண்ணணும், வகுக்க போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இது பெரிய டேர்ம், அந்த பெரிய டேர்மை அந்த சின்ன டேர்மை வச்சு டிவைட் பண்ணணும். சின்ன டேர்ம் என்ன? X cube plus x square minus x plus two. ஓகேவா? இப்போ இந்த டேர்மை இந்த டேர்மால் டிவைட் பண்ணணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், இதை நம்ம எப்படி வேணால் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு எப்படியோ ஒன்று இந்த நம்பர் வந்து கேன்சல் ஆகணும். ஓகேவா? அப்போ டூ போட்டோம். இப்போ மேலே டூ போடுறோம் அப்படின்னா அந்த ரெண்டால் இதை மல்டிபிள் பண்ணணும். இந்த ரெண்டால் இதை மல்டிபிள் பண்ணி இந்த இடத்துல நம்ம எழுதணும். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி எழுதணும்னா இப்போ ரெண்டு போட்டுட்டோம். ரெண்டு போட்டு இப்போ ரெண்டு இன்ட்டு எக்ஸ் கியூப் எவ்வளவு? ரெண்டு எக்ஸு கியூபு. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு ரெண்டு எக்ஸு ஸ்கொயரு மைனஸ் இங்கே எக்ஸ் இருக்கா, அப்போ எக்ஸ் இன்ட்டு ரெண்டு மைனஸ் டூ எக்ஸு. அடுத்து இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு, அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் நாலு டிவைடட் பை. இப்போ இதை வந்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணி கேன்சல் பண்ணணும். ஓகேவா? அப்போ இந்த கீழே இருக்க டேமை ஃபுல்லாக நம்ம மைனஸாக மாற்றுவோம். மைனஸால் மல்டிபிள் பண்ணணும். கீழே இருக்க டேமை மட்டும் மைனஸால் மல்டிபிள் பண்ணோம்னா மைனஸ் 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 மைனஸால் மல்டிபிள் பண்ணிடுவோம். மைன மல்டிபிள் பண்ணிட்டோம்னா இப்போ பாருங்கள், இங்கே ப்ளஸ்ஸு ரெண்டு எக்ஸ் கியூபு, இங்கே மைனஸ் ரெண்டு எக்ஸ் கியூபு. அப்போ அதை மைனஸாக மாற்றி ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் கியூபுக்கு மைனஸ் ரெண்டு எக்ஸ் கியூபு கேன்சல் ஆயிரும். இதை எப்படியோ ஒன்று நம்ம கேன்சல் பண்ணணும், அதுதான் இதில் வேலையே. ஓகேவா? அப்போ ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் கியூபுக்கு மைனஸ் ரெண்டு எக்ஸ் கியூபு கேன்சல் ஆயிரும். மீதி மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரு, இங்கே இதை மைனஸாக மாற்றிட்டோமா, இந்த ப்ளஸ்ஸை மைனஸாக மாற்றிட்டோம். அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரு, அப்போ மைனஸ் ஏழு எக்ஸு ஸ்கொயர். இங்கே ப்ளஸ் அஞ்சு எக்ஸு, இங்கே மைனஸு, திரும்ப இங்கே மைனஸால் மல்டிபிள் பண்ணால் இது ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ ப்ளஸ் அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு எக்ஸு, அப்போ ப்ளஸ் ஏழு எக்ஸு.
அடுத்து இங்கே மைனஸ் மூணு, இங்கே ப்ளஸ்ஸாக வந்து மைனஸாக மாற்றிட்டோமா, அப்போ மைனஸ் நாலு, அப்போ மைனஸ் ஏழு. இப்போ இதில் இருக்குல்ல இந்த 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 மெத்தடே இப்படி தான், எது ஏதோ ஒன்று ஏதாவது ஒரு ஒன்று பண்ணி நம்ம அதை சிம்பிளிஃபை ஆக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ இங்கே ஏழு இருக்கா, இங்கே ஏழு இருக்கா, இங்கே ஏழு இருக்கா, அப்போ மூணுலேயும் மைனஸ் ஏழை பொதுவாக வெளியே எடுத்துருவோம். மைனஸ் ஏழை பொதுவாக வெளியே எடுத்துட்டோம்னா மீதி இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். இங்கே ப்ளஸ்ஸுங்கிறது மைனஸாக மாறிடும், ஏன்னா மைனஸை வெளியே எடுத்துட்டோம். இங்கே மைனஸ் ஏழு வெளியே எடுத்துட்டோம்னா ப்ளஸ்ஸு ஒன்றுன்னு இருக்கும். இப்போ இந்த மைனஸ் ஏழுங்கிற நம்பர் இருக்கா, பொதுவான நம்பர் வெளியே எடுத்த மைனஸ் ஏழுன்ற நம்பர் இருக்கா, இந்த நம்பரையே தூக்கிடலாம் நம்ம, இது நமக்கு தேவையே இல்லை, அதை விட்டுறலாம். மீதி இருக்கக்கூடிய இந்த டேர்ம் மட்டும் தான் வேணும். மீதி என்ன டேர்ம் இருக்குது, X square minus X plus ஒன்று இருக்கா. இந்த டேர்மை இந்த டேர்ம் இருக்குல்ல, இந்த டேர்மை வச்சு இதை நம்ம டிவைட் பண்ணணும். இப்போ இப்படி தான் இந்த கான்செப்டே இப்படி தான், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா டிவைட் பண்ணிட்டே போகணும். இந்த டேர்மை வச்சு இதை டிவைட் பண்ணணும். அப்போ அதை இங்கே பண்ணுவோமா, X cube plus X square minus X plus ரெண்டு, அதை வந்து இதால் டிவைட் பண்ணோம். இப்போ இந்த மாதிரி டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி இப்போ டிவைட் பண்ணப்போ இப்போ இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த ஈக்குவேஷனை இந்த ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணப்போ நமக்கு மீதி இது கிடச்சிருக்கா. அதே மாதிரியே நமக்கு லாஸ்ட்டில் மீதி ஜீரோ வரணும். ஜீரோ வர வரைக்கும் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கணும். ஓகேவா? அப்போ இந்த டேர்மை வச்சு இந்த டேர்மை வந்து டிவைட் பண்ண போகிறோம். இப்போ இப்போ X square minus X plus ஒன்று. இப்போ டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். இப்போ ஏதோ ஒன்று கேன்சல் பண்ணணும், எதால் எதாச்சும் பெருக்கியோ வகுத்தோ எப்படியோ ஒன்று கேன்சல் பண்ணணும். இப்போ எக்ஸு இப்போ எக்ஸால் இதை ஃபுல்லாக மல்டிபிள் பண்ணுறோம்னு வச்சுக்கோமே. வச்சுக்கிட்டோம்னா இப்போ எக்ஸு க்யூபாக மாறிடும். இந்த எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸால் மல்டிபிள் பண்ணால் எக்ஸு க்யூபு மைனஸ் இங்கே எக்ஸ் இருக்கிறது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயராக மாறிடும். இது ப்ளஸ்ஸு எக்ஸாக மாறிடும். மாறிடுச்சா? ஓகே. இப்போ திரும்ப இதை கீழே மைனஸாக மாற்றலாம். இங்கே திரும்ப மைனஸால் மல்டிபிள் பண்ணலாம். இங்கே திரும்ப மைனஸால் மல்டிபிள் பண்ணலாம். மல்டிபிள் பண்ணி இப்போ ப்ளஸ் பண்ண போகிறோம். பண்ணோன்னா இந்த மைனஸ் எக்ஸ் மேலே இருக்க மைனஸ் எக்ஸு கீழே இருக்க மேலே இருக்க ப்ளஸ் எக்ஸு கீழே இருக்க மைனஸ் எக்ஸு கேன்சல் ஆயிரும். இந்த மைனஸு இந்த மைனஸோடு சேர்ந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ இங்கே ஒரு ப்ளஸ் எக்ஸு இங்கே ஒரு எக்ஸு, அப்போ ரெண்டு எக்ஸு ஸ்கொயரு, இங்கே மைனஸ் எக்ஸு இங்கே மைனஸ் எக்ஸு, அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸு திரும்ப ப்ளஸ்ஸு ரெண்டு. இப்போ அதில் வெளியே எடுத்த மாதிரியே அதில் ஏழை வெளியே எடுத்த மாதிரியே அதில் ரெண்டை வெளியே எடுத்துருவோம். ரெண்டை வெளியே எடுத்துட்டா மீதி என்ன இருக்கும்? X square minus X plus ஒன்று வந்துருச்சா? இப்போ இந்த ரெண்டு இருக்கா, இந்த ரெண்டை தூக்கி விட்டுறலாம். முடிஞ்சு போச்சா? இப்போ மீதி நமக்கு இந்த டேர்ம் இருக்கா, அப்போ என்ன பண்ணணும்? இந்த டேர்மை இந்த டேர்மை வச்சு டிவைட் பண்ணணும். ஓகேவா? அப்போ அதே டேர்ம் தான் வந்திருக்கு திரும்ப நமக்கு. அந்த டேர்ம் இதே மாதிரி கடைசியில் ஜீரோ வரணும். ஜீரோ வர வரைக்கும் நம்ம டிவைட் பண்ணிகிட்டே போகணும். இது வேறு வழியே இல்லை, இந்த மெத்தடு இருக்குது. ஓகேவா? அப்போ கீழே நமக்கு கிடைச்ச டேர்ம் என்னது? ரெண்டுமே ஒரே டேர்ம் தான் நமக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. கீழே கிடைச்ச டேர்மு X square minus x plus ஒன்று, மீதி இருந்த term x square minus x plus ஒன்று. அப்போ அதே தான் வந்திருக்கு. இப்போ இதை ஈஸியாக வேலை முடிஞ்சு நமக்கு. ஒன்றால் மல்டிபிள் பண்ணால் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒன்றால் மல்டிபிள் பண்ணோன்னா இதை வந்து இப்போ ஒன்றால் மல்டிபிள் பண்ணால் x square minus x plus ஒன்று. இப்போ கீழே இருக்கிறது எல்லாமே நம்ம மைனஸாக மாற்றி விட்டுற வேண்டியதான். மைனஸாக மாற்றினோம்னா இதுக்கு இது கேன்சல் ஆயிரும், இதுக்கு இது கேன்சல் ஆயிரும், இதுக்கு இது கேன்சல் ஆயிரும், மீதி ஜீரோ வந்துருச்சா? அப்போ ஆன்சர் என்னது? இதுதான் நமக்கு ஆன்சர். எந்த டேர்ம் வந்து கடைசியில் நமக்கு ஜீரோவை கொடுக்குதோ அந்த டேர்ம் தான் ஆன்சர். அப்போ x square minus x plus ஒன்று அதுதான் என்னது ஆன்சர். அவ்வளோதான். அப்போ இந்த சம்மு இப்படி தான் இருக்கும். இதை இப்படி தான் சால்வ் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. ஓகேவா? இந்த மாதிரி கேட்டாங்கன்னா கொஞ்சம் அப்படியே வள வளையும் இழுத்துட்டே தான் போகணும். இதை அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஆறு ஐம்பத் முப்பத்தஞ்சு ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்றால் வகுக்கும்போது மீதி ஏழு தரக்கூடிய மிகச்சிறிய எண். அதாவது இந்த நாலு நம்பரில் இந்த முப்பத்தஞ்சால் கேன்சல் பண்ணும்போது மீதி ஏழு தரணும். அதே மாதிரி ஐம்பத்தாறால் கேன்சல் பண்ணும்போது மீதி ஏழு தரணும். தொண்ணூத்தொன்னால் கேன்சல் பண்ணும்போது மீதி ஏழு தரணும். இந்த மாதிரி தர்றதை வந்து lcm மெத்தடில் சால்வ் பண்ணலாம். lcm மெத்தடில் சால்வ் பண்ணுறது வந்து நமக்கு கொஞ்சம் பெருசாக வரும். ஓகேவா? lcm மெத்தடில் இப்போ எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, lcm மெத்தடில் சால்வ் பண்ணோம்னா முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்று மூணுக்கு lcm கண்டுபிடிச்சி அந்த lcm வச்சு ஒவ்வொன்றையும் டிவைட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு நம்ம டேரெக்டாக இதை வச்சே டிவைட் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? இப்போ இந்த முப்பத்தி அஞ்சால் மு முப்பத்தி ஆறு நாற்பதுன்னு இருக்கா, முப்பத்தி ஆறு நாற்பதை முப்பத்தஞ்சால் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணால் நமக்கு மீதி ஏழு வந்து தரணும். ஓகேவா? இது வந்து முப்பத்தஞ்சால் டிவைட் பண்ணோம்னா ஃபுல்லாக கேன்சல் ஆயிரும். ஒரு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வரும், மீதி ஒன்று இருக்கா. அடுத்து முப்பத்தஞ்சு இன்ட்டு நாலு, நாலு டைம் போட்டால் நூற்றி நாற்பது. அப்போ பதினாலு டைமு முப்பத்தஞ்சால் இது ஃபுல்லாக டிவைட் ஆயிரும். நம்மளுக்கு மீதி ஏழு வரணும். அப்போ இது வராது. ஓகேவா? அடுத்து இதை எடுத்துக்கணும், முப்பத்தி ஆறு நாற்பத்தேழு. இதுதான் சிம்பிளான ஈஸியாக சால்வ் பண்ணுற மெத்தட். lcm போட்டால் கொஞ்சம் டிஃபி பெருசாக வரும். இதை முப்பத்தஞ்சால் டிவைட் பண்ணோம்னா ஃபுல்லாக முப்பத்தஞ்சால் டிவைட் பண்ணோம்னா ஒரு ஒரு டைம் வரும், மீதி ஒன்று இருக்கும். நாலு டைம் பண்ணால் நூற்றி நாற்பது, இங்கே நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்குது. நாலு டைம் பண்ணால் நூற்றி நாற்பது, அப்போ மீதி ஏழு, அப்போ மீதி ஏழு வந்துருச்சு, கரெக்டு. அதே மாதிரி ஐம்பத்தாறுக்கும் செக் பண்ணணும், தொண்ணூத்தொன்றுக்கும் செக் பண்ணணும். மூணுக்குமே செக் பண்ணால் இந்த முந்நூ மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிறது தான் நமக்கு ஆன்சர் வரும். அப்போ ஆப்ஷன் பி தான் நமக்கு சரி. ஓகேவா? டிவைட் பண்ணி பார்க்குறதான். டிவைட் பண்ணி பார்த்து மீதி ஏழு எது இருக்கோ அதுதான் நமக்கு ஆன்சராக போட்டுற வேண்டியதான். ஓகே, இப்போ lcm திரும்ப lcm கேட்குறாங்க. இருபத்தி ஒன்று நம்பரை மட்டும் எடுத்துக்குவோம். இருபத்தொன்று முப்பத்தஞ்சு, இருபத்தி ஒன்று முப்பத்தஞ்சோட lcm என்னது?
ஏழால் வருமா? ஏழால் வரணும்னா மூணு மூணு ஏழு அஞ்சு ஏழு, அவ்வளோதான். மீதி மூணையும் மல்டிபிள் பண்ணிட வேண்டியதான். இப்போ ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தொன்று இன்ட்டு அஞ்சு நூற்றி அஞ்சு. அப்போ நூற்றி அஞ்சு. எல்சிஎம்னா என்ன பண்ணணும்? எக்ஸ் ஸ்கொயரு ஒய் இருக்குது, இங்கே எக்ஸ் ஒய் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயரு இங்கே எக்ஸு. அப்போ எல்சிஎம்னா இருக்கிறதுலே பெரிய நம்பர் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒய் ஒய் ஸ்கொயர் இருக்கிறதுலே பெரிய நம்பர் ஒய் ஸ்கொயர். இப்போ நூற்றி அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் தான் ஆன்சர். அடுத்து ஏ மற்றும் பி எனும் இரு எண்கள் எம் is to என் என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஏ மற்றும் பியின் LCM என்ன? ஓகேவா? இது வந்து கொஞ்சம் தெளிவாக நம்ம சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சம். ஓகேவா? இப்போ இங்கே ஏ, இப்போ நம்ம ஆப்ஷனை பாருங்களேன். ஏ கமா பின்னு ரெண்டு நம்பர் இருக்கான். ஏ கமா பியோட LCM கேட்குறாங்க. அப்போ ஏபின்னு ஒரு எண் இருக்குது, அதோட LCM என்னவா இருக்கும்? ஏ ஏ வேற எண்ணு, பி வேற எண்ணு. அப்போ கண்டிப்பாக அது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுறது தான் நமக்கு எல்சிஎம்மாக இருக்கும். அப்போ ஏபி தான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி ஏபியையும் நம்ம போட்டுடலாம். ஓகேவா? அப்போ ஏபி, இதுக்கு ஏபியும் வரும், ஆனால் ஏபி வந்து நம்ம போடக்கூடாது. நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னது? எம்பி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ அது எப்படிங்கிறத பார்ப்போம். அது தெளிவாக இருக்கணும், இல்லைன்னா ஏபின்னு போட்டிருப்போம். ஏபின்னு போட்டோம்னா இது வந்து தப்பாயிரும். இது வந்து குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். ஓகேவா? அப்போ எம் is to என்னன்னு, இப்போ இந்த ஏபி ஏ is to B அதுதான் நமக்கு எப்படி இருக்குது? எம் is to என்னங்கிற விகிதத்தில் இருக்குது. கொடுத்துட்டாங்களா? ஓகே, இப்போ இது அப்படி இருக்கட்டும். இப்போ இதை வந்து இப்படி இந்த ரெண்டு விகிதங்கள் இருக்குது. ரெண்டு விகிதங்கள் இருந்தால் அதை நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த லாஸ்ட் ரெண்டு விகிதத்தையும் இந்த ரெண்டு விகிதத்தையும் மல்டிபிள் பண்ணி ஈக்குவல் டு எடுத்துக்கோமா? அப்போ A N equal to M B, அவ்வளோதான். இப்போ சிம்பிளாக நம்ம பார்க்குறப்ப நமக்கு என்ன எல்சிஎம்மாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னா ஒன்று ஏபியோ இருக்கலாம். ஆனால் நமக்கு இப்போ கொஸ்டின் பாருங்கள், ஏ மற்றும் பின்னு ரெண்டு எண்ணு கொடுத்துட்டு அது இந்த விகிதத்தில் அமைஞ்சிருக்கான். அப்போ ஏபியோட LCM கேட்குறாங்க. அப்போ ஏபியை கொடுத்துட்டு ஏபியவே மல்டிபிள் பண்ணி போடுற மாதிரியா நமக்கு ஆப்ஷன் வைப்பாங்க. அப்போ ஏபியை வந்து கேன்சல் பண்ணி விட்டுறலாம். அதவே கொடுத்துட்டு இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக கொஸ்டின் இருக்குமா? இருக்காது. அப்போ ஏபி வராது. நமக்கு ஏஎன்எம்பி, ஓகே, ஏபி, அதை ஏபிஏ ஆப்ஷனாக ஆப்ஸ் ஏபிஏ ஆன்சராக இருக்கலாம். ஆனால் அவ்வளோ பேசிக்காக கேட்பாங்களா? அவ்வளோ சிம்பிளாக கேட்பாங்களா? ஏபியை கொடுத்துட்டு அதோட LCM என்ன, ஏபியை மல்டிபிள் பண்ணி போடுறதுன்னா கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. அப்போ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஒன்று ஏ என்னாக இருக்கலாம், இல்லை எம்பியாக இருக்கலாம். இதுதான் ஒரு பேராக இருக்க முடியும். ஓகேவா? கொடுத்துருக்கப்படி, ஏன்னா A is to B equal to M is to N. அப்போ அந்த கொடுத்துருக்க பேர் படி ஏஎன்னு ஒரு பேராக இருக்கலாம், எம்பி ஒரு பேராக இருக்கலாம். நமக்கு பாருங்கள், எம்ஏ ஒரு பேராக கொடுத்துருக்காங்க, நமக்கு எம்பி தான் ஒரு பேராக இருக்கணும். அடுத்து அப்போ இது வராது. அடுத்து என்பி ஒரு பேராக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, நமக்கு என்னும் ஏவும் தான் ஒரு பேராக இருக்கும். அப்போ இது வராது. ஒன்று ஏஎன் வரலாம், இல்லை எம்பி வரலாம். அப்போ எம்பி, அப்போ அந்த எம்பிங்கிறதா என்னது நமக்கு? எம்பிங்கிறதா நமக்கு ஆன்சர். ஓகேவா? சிம்பிளாக முடிஞ்சிச்சா? ஓகே, நெக்ஸ்ட்டு இரு எண்களின் மீசிமா ஆனது மீபேவா மீபேக்காவின் ஆறு மடங்காகும். மீபேக்கா பன்னெண்டு எண்ணில் ஒரு எண் முப்பத்தாறு மற்றொரு எண்ணை காண்க. இப்போ ரெண்டு எண்ணோட LCM வந்து ஹெச்சிஎஃபோட ஆறு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ LCM சீக்குவல் டு ஹெச்சிஎஃபோட ஆறு மடங்கு, ஆறு இன்ட்டு HCF. நமக்கு ஹெச்சிஎஃப்பும் கொடுத்துட்டாங்க. HCF எவ்வளோவா? பன்னெண்டா. அப்போ ஆறு இன்ட்டு பன்னெண்டு, அப்போ எழுபத்தி ரெண்டு. LCM எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு. முடிஞ்சிச்சா? ஒரு எண் முப்பத்தி ஆறு, மற்றொரு எண் என்ன? ஓகே, இப்போ நமக்கு LCM எழுபத்தி ரெண்டுன்னு தெரிஞ்சிருச்சு, HCF பன்னெண்டுன்னு தெரிஞ்சிருச்சு, ஒரு எண் முப்பத்தி ஆறுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த மாதிரி இருக்குது என்ன ஃபார்முலா? ஒரு ஃபார்முலா இருக்குது, L C M into H C F equal to, இப்போ ரெண்டு நம்பர் இருக்குன்னா, இப்போ ரெண்டு நம்பர் ஏபின்னு ரெண்டு நம்பர் இருக்குது, அந்த ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணுறதும் அதோட LCM HCF மல்டிபிள் பண்ணுறதும் சமம். ஓகேவா? அப்போ இது LCM கண்டுபிடிச்சிட்டோமா? எழுபத்தி ரெண்டுன்னு கண்டுபிடிச்சோம். HCF பன்னெண்டு சீக்குவல் டு ஒரு எண் முப்பத்தி ஆறு. இப்போ மற்றொரு எண் என்ன? இப்போ அடித்தோம்னா பன்னெண்டு, இதை பன்னெண்டால் அடித்தோம்னா மூணு டைம் வரும். இதை வச்சு மூணால் அடித்தோம்னா இருபத்தி நாலு. அப்போ எக்ஸு இருபத்தி நாலு, இன்னொரு எண் என்ன? இருபத்தி நாலு. நெக்ஸ்ட்டு இரு எண்களின் மீப்போவா, அதாவது HCF பதினொன்று, LCM அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஒரு எண் எழுபத்தி ஏழு, மற்றொரு எண், அவ்வளோதான். இப்போ வந்து போன சம் மாதிரியே தான், ஆனால் போன சம் விட இது ரொம்ப ஈஸி, சிம்பிளாக அதுவே கொடுத்துட்டாங்க. HCF பதினொன்று இன்ட்டு LCM எவ்வளவு? அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஒரு எண் எழுபத்தி ஏழு, மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடித்தா ஏழு டைமு, அடுத்து ஏழால் டிவைட் பண்ணால் முப்பத்தேழு அறுபத்தி மூணு, மீதி ஆறு, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, தொண்ணூற்றி மூணு தான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்களை நூற்றி இருபது லிட்டர் நூற்றி எண்பது லிட்டர் என இரு கலன்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் இரண்டு எண்ணெய்களை நிற்க நிரப்ப விரும்பினார். கலன் கொள்ளும் அதிகபட்ச, முன்னாடி ஒரு சம் பார்த்தோமா, அதிகபட்சம்னு வந்தாவே என்ன பண்ணிடணும், என்ன வேணால் கொடுத்துருக்கட்டும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. என் அதை கொடுத்துருக்கிறத வாசிக்கவே தேவையில்லை. இந்த அதிகபட்சங்கிற வார்த்தையை வந்தாலே கொடுத்துருக்கிறதுக்கு HCF கண்டுபிடிச்சி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான் ஆன்சரு. நூற்றி இருபது நூற்றி எண்பது பத்து பத்துட்ட பத்தால் டிவைட் ஆகுமா? பன்னெண்டு பதினெட்டு, ஆறாலேயே டிவைட் பண்ணிடலாம் டேரெக்டாக. இரண்டு ஆறு இரண்டு மூவாறு பதினெட்டு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ பத்து இன்ட்டு ஆறு, பத்து இன்ட்டு ஆறு அறுபது லிட்டர், அதுதான் நமக்கு ஆன்சர். ஓகே, அவ்வளோதான். இதுதான் லாஸ்ட் கொஸ்டின். ஏழு மற்றும் பதிமூணு ஆகிய எண்களின் மீப்போவா மற்றும் மீசிமாவின் விகிதத்தை காண்க. ஏழு பதிமூணோட HCF மற்றும் எல்சிஎம்மோட ரேஷியோ கேட்குறாங்க. ஓகேவா? ஓகே, ஏழு மற்றும் பதிமூணோட ஹெச் ஹெச்சிஎஃப் என்ன? இப்போ ஏழு இருக்குது, பதிமூணு இருக்குது. ரெண்டு எதுவாவது பொதுவாக பொதுவாக டிவைட் ஆகுமா? டிவைட் ஆகாது. அப்போ அதோட ஹெச்சிஎஃப் என்ன? ஒன்று. முடிஞ்சு போச்சு. அதை அதை கண்டுபிடிச்சாலே ஆன்சரு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஹெச்சிஎஃப் மற்றும் எல்சிஎம்மோட ரேஷியோ. அப்போ ஹெச்சிஎஃப் ஒன்று தான். அப்போ ஒன்று is to தொண்ணூத்தொன்று தான் ஆன்சரு. சிம்பிளாக போ போட்டு விட்டு போயிடலாம். இப்போ lcm என்னது? பொதுவானது எதுவுமே இல்லை. அப்போ எல்சிஎம்ங்கிறது ஏழையும் பதிமூணையும் மல்டிபிள் பண்ணோம். மல்டிபிள் பண்ணால் தொண்ணூற்றி ஒன்று. நமக்கு ரெண்டோட ரேஷியோ என்ன? ஒன்று is to தொண்ணூற்றி ஒன்று. அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு. இதோட இது வரைக்கும் நம்ம ஆறு எக்ஸாமில் கேட்ட lcm hcf questions வந்து இருபத்தி நாலு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு எக்ஸாமுக்கு நாலு கொஸ்டின் ஆவரேஜாக கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை ரொம்ப பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொரு டாப்பிக்காக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, இதுக்கு முன்னாடி சிம்பிள் SIMPLIFICATION, PERCENTAGE அதெல்லாம் வந்து போட் போட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துருங்க. இதுக்கு அடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, அந்த மாதிரி ரீசனிங்கு ஒவ்வொன்றா வந்து பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.